ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் small family. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, பலாப்பழம் மரத்தில் நிறைய காய்ச்சிருக்கு, அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். யாருக்கெல்லாம் சக்கை தெரியும்? சக்கை தான் இன்றைக்கி பார்க்க போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சக்கை காய்ச்சிருக்குன்னு. இவ்வளோ நினைக்கிறாதீங்க, இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லுமே சக்கை தான். இன்னும் இந்த சக்கை சீசன், அதனால் மரத்தில் எல்லா இடமுமே சக்கையாட்டு தான் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த மரத்தில் எவ்வளோ சக்கை இருக்குன்னு. அங்கே மேலெல்லாம் சக்கை உண்டு. நமக்கெல்லாம் மேலெல்லாம் இந்த இலைக்க மேலெல்லாம் தெரியாது பார்க்க. பார்த்தீங்களா, எவ்வளோ சக்கைன்னு. யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதான் இது வந்து கூழம் சக்கைன்னு சொல்லுவாங்க. இது கூழம் சக்கை. வறுக்க சக்கை வந்து நல்லா இருக்கும். கூழம் சக்கை வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கும். எனக்கு கூழம் சக்கை பிடிக்காது, வறுக்க சக்கை தான் பிடிக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சக்கை நிற்குன்னு. உங்கள் ஊர் சைடெலாம் இப்படி சக்கை உண்டான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.